வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் கணித உலகில் ஒரு அத்தியாயத்தை உருவாக்கிய மேதையைப் பற்றி பேசப் போகிறோம். அவர் விழுப்புரம் மாவட்டத்தின் ஈரோட்டில் பிறந்த சீனிவாச ராமானுஜன். பள்ளிப் பருவத்திலேயே கணிதத்தின் மீது அபார ஆர்வம் இருந்தது. ஆனால் முறையான கல்வி வாய்ப்புகள் கிடைக்கவில்லை. கணித புத்தகங்கள் மட்டுமே அவருக்கு கையேடு. பல தடைகள் இருந்தாலும் அவரது தேடல் நிற்கவில்லை. வறுமை, பசி என பல சவால்களை எதிர்கொண்டார். ஆனால் எண்ணற்ற கணித சூத்திரங்களை கண்டறிந்தார். 1913ஆம் ஆண்டில் தனது கண்டுபிடிப்புகளை கேம்பிரிட்ஜுக்கு அனுப்பினார். ஹார்டி அவரை அழைத்தார். இங்கிலாந்தில் பல முக்கிய ஆராய்ச்சிகளை மேற்கொண்டார். ராமானுஜன் சம்யங்கள், பிரித்தெடுக்கும் சூத்திரங்கள் போன்ற பங்களிப்புகள் கணித உலகை வியப்பில் ஆழ்த்தின. 32 வயதில் மறைந்தாலும் அவர் விட்டுச் சென்ற கணிதப் புதையல்கள் இன்றும் ஆராய்ச்சியாளர்களுக்கு ஆதாரமாக உள்ளன. ராமானுஜனின் வாழ்க்கை நமக்கு கற்றுத்தரும் பாடம்: விடாமுயற்சி, ஆர்வம், கனவு இருந்தால் எந்த தடையும் நம்மை தடுக்க முடியாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.